பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஆசான்களுக்கும் சகோதரங்களுக்கும் கரூர் அஸ்வாமணி மேகலையின் அன்பான வணக்கம். மிகவும் மகிழ்ச்சி. இந்த நமது குழுவில் ஒரு தலைப்பு போட்டிருந்தாங்க. தலைப்பு என்னன்னா, ஒருவன் ஜாதகத்தில் நீச கிரகம் வர்க்கோத்தமம் பெறுவது பலமா பலவீனமா அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ரெண்டு நாளாக பிஸியாக இருந்ததுனால அது கொஞ்சம் பதிவு தர முடியல. இருந்தாலும் அதற்கு அனுபவத்தில் உணர்ந்த உள்ளார்ந்த ஒரு கருத்தை பதிவிடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜாதகத்துல ஒரு ஜோதிடத்துல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பலம் பொருந்திய கிரகம், பலம் பொருந்திய அப்படின்னா ஆண்களுக்கு செவ்வாசனி மாதிரி, பெண்களுக்கு சந்திரன் சுக்கிரன் மாதிரி. அப்போ இவங்கெல்லாம் ஒரு பலம், ஒரு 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 வலுவா இருந்தாங்கன்னா ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு லைஃபை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்துல நீசம் அப்படின்னாலே அந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு கிரகம் நீசம் ஆயிட்டாலே அந்த கிரகம் தன்னுடைய பலத்தை இழக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அது நோய் ரீதியாகவோ, அதனுடைய காரக ரீதியாகவோ, அதனுடைய பாவக ரீதியாகவோ, லக்னத்திற்கு ஆதிபத்திய ரீதியாகவோ, ஸ்தான பலம் ரீதியாகவோ அது தன்னுடைய பலத்தை இழக்கிறது. நல்லா இதை வந்து கவனிச்சு நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் பலம் பலம்னு சொல்லும்போது. அப்போ என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு கிரகம் ஃபர்ஸ்ட் நீசம் எடுங்க, அதுக்கப்புறம் அடுத்த சப்ஜெக்டுக்கு போகலாம். நீசம் ஆகும்போது என்னன்னா, பலத்தை இழக்கும் போது ஒரு தகுதியானவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா படிச்சிருக்காரு அந்த பயபுள்ள, நல்ல மேனேஜ்மெண்ட்ல ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு தகுதியான மனுஷன். ஆனா பதினையாயிரம் ரூபா கொடுப்பான். இப்ப நம்ம பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சுட்டு, பசங்களும் பிள்ளைகள் எல்லாருமே பிஎட் முடிச்சுட்டு பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு பத்தாயிரம் சம்பளத்துக்கு ப்ரைவேட் ஸ்கூல்ல எட்டு மணிக்கு வேணேர்னா நைட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு விடுறாங்க. பன்னிரெண்டு மணி நேரம் ஒர்க்கு. வீட்டுக்கும் போய் பேப்பர் திருத்துறாங்க, வீட்டுக்கும் போய் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த தொழில் ரீதியான போய் வீட்டுல சோறாக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ ஒரு கிரகம் நீச நீசம் ஆகும்போது அது எந்த இடத்திற்கு உண்டான வலுவோ அது அந்த தகுதி உள்ளவர்களுக்கு அந்த தகுதிக்கு ஏற்ப ஒரு விஷயத்தை, ஒரு சன்மானத்தை, ஒரு திருப்தியை தருவது இல்லை. இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. சரி, பலத்தை இழக்குது, தகுதியை இழ தகுதியை கொடுக்க மாட்டேங்குது ஒண்ணு.
அடுத்தது எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க கேள்வி, வர்க்கோத்தமம் பெறுவது பலமா பலவீனமா, இதுதான். அப்போ ஒரு நீச கிரகம் வக்கரம் அடையும் போது உச்ச பலனை தருகிறது அப்படின்னு ஒரு பலன் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு கிரகம் நீச்ச கிரகம் வக்கரமாகிறது மட்டுமல்ல, இன்னொரு வக்கர கிரகம் சேரும் பொழுது, வக்கர கிரக சாரம் ஏறும் பொழுது அந்த வக் நீச கிரகம் வக்கரமாகி அது இன்னொரு பலமான திரிகோணாதிபதிகள் சுபகிரகங்களால் பார்க்கப்படும் போது அது அந்த கிரகம் கொஞ்சம் ஒரு மறைமுகமான எதிர்பாராத பலனை தரும். பத்து ரூபா போடும்போது நம்மளே நினைச்சு பார்க்க மாட்டோம், ஒரு கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்பை கொடுக்கும். நீச்ச கிரகம் வக்கரம் பெற்று தசாபுத்தி நடத்தும் போது வக்கர கிரக சாரம் பெற்று வக்கர கிரக சேர்க்கை பெற்றுலாம் தசாபுத்தி நடக்கும்போது அது ஒரு வேற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு அனுபவம் இருக்காதுங்க, ஒரு தொழில ஒரு அனுபவம் இருக்காது. போய் அந்த தொழிலை செய்யறோம் அப்படின்னா அந்த கத்துக்கிட்டு கத்துக்கிட்டே செய்யறது, ஆஹ் அனுபவம் இல்லாம ஒரு தொழிலை செய்யணுங்கிற கான்செப்டை எஃபோர்ட்டை போடும்போது நம்ம ஒண்ணு நினைப்போம், அது வேறு மாதிரி நமக்கு டபுளிங்கான இன்கம் கொடுத்துட்டு இருக்கும். இதுதான் நீச்ச கிரகம் வக்கரம் வர்றது. இப்ப இந்த வர்க்கோத்தமம்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய பலத்தை இறந்த இழந்த கிரகம் அப்படியே போயிடாம எஃபோர்ட் போட சொல்லும். ஏன் இந்த விஷயத்த இப்ப நாலாம் அதிபதி நீசம்னு வச்சுங்களேன், அப்போ வீடு வாசல் அமைப்பது கஷ்டம். நாலாம் அதிபதி மட்டுமல்ல, சந்திரனும் வலுவிழக்கணும், கடகமும் வலுவிழக்கணும். அப்பதான் அந்த அமைப்பு, அந்த வண்டி வாகனம், கல்வி அடிப்படையிலேயே டிப்ளமோலேயே கல்வி இதெல்லாமே வந்து பாதிக்கப்படும். அப்ப என்னன்னா எஃபோர்ட் ஒரு மடங்குக்கு நாலு மடங்கு எஃபோர்ட் போடணும். அப்ப அவன் விடாமுயற்சியா தன்னுடைய முழு ஃபோர்ஸையும் விடாமுயற்சியையும் அதிகமா எஃபோர்ட் போடணுங்கிறது வர்க்கோத்தமம் கொடுக்கும். வர்க்கோத்தமம் என்பது ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா, தவறான விஷயங்கள்ல இல்ல, நல்ல விஷயங்கள்ல, சாதிக்கணுங்கிற விஷயங்கள்ல ஒரு அது வந்து என்ன சொல்றது, பிடிவாத குணம், தர்க்கம் அதெல்லாம் அப்படி போயிடக்கூடாது. இங்க வந்து ஒரு விஷயத்தை நான் செய்து காட்டுவேன், சாதித்து காட்டுவேங்கிற வெறி, அதுக்கு ஃபுல் எஃபோர்ட். இப்போ ஒரு ஓட்டப்பந்தயத்துல இருக்காங்கன்னா முழு எஃபோர்ட், தோத்தாலும் பரவாயில்ல, பத்து தடவை தோத்தாலும் கஜினி முகமதுவே படையெடுக்கிறது எத்தனை தடவை படையெடுத்தாருங்க. கஜினி முகமது பதினெட்டு தடவை திருப்பி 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 படையெடுத்து தான் கடைசியா தான் ஜெயிச்சார். அந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப எஃபோர்ட் போட்டு சக்சஸ் பண்ண வைக்கும். ஒரு வேளை அதனுடைய எஃபோர்ட், அதனுடைய கஷ்டம், அதனுடைய நானும் அறுபது வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, அதற்கு பேர குழந்தைங்க வந்து அவங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணும். நம்ம இந்த அறுபது வருஷம் அல்லது பதினஞ்சு வருஷம் நம்ம போடுறோம்ல எஃபோர்ட்டு, அது நமக்கு கிடைக்கலைன்னாலும் கூட பின்னாடி வரக்கூடிய சந்ததியருக்கு அது முழு பலமாக நமக்கும் அது ஆலமரத்துக்கு எப்படி கிளைகள் வந்து வேரூன்றி நிற்கிறதோ அதே மாதிரி ஆயிரம் கைகள் இருக்கிற மாதிரி நம்மளுடைய பேர குழந்தைகளோ அல்லது நம்ம போடக்கூடிய எஃபோர்ட்னால பயனடையக்கூடிய அமைப்புகளோ நம்மை தாங்கி நிற்கும் அமைப்பு அப்படிங்கிறது தான் நீச கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது ஒரு ஈஸியா ரெண்டு ரூபாய போட்டு நாலு ரூபாய் எடுக்கிறதுக்கு பதிலா போராடி ரெண்டு ரூபாய போட்டு அந்த ரெண்டு ரூபாய் எடுக்கிறதுக்கே குட்டிக்கரணம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பேர குழந்தைங்க வர்ற காலங்கள்ல அது இரண்டு ரூபாய் இரண்டு லட்சமாக நிற்குங்கிறதுல நம்ம போடுற எஃபோர்ட் தான் முக்கிய காரணமா இருக்கும். அப்ப இதுல என்ன, நீச கிரகங்கள் தன்னுடைய பலத்தை தன்னுடைய தகுதிக்கு உண்டான குடுப்பனையை தருவது இல்லை. நீச வர்க்கோத்தமம் பெறக்கூடிய கிரகம் விடாமுயற்சியில் ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று எஃபோர்ட் போடும்போது, பல மடங்கு எஃபோர்ட் போடும் பொழுது அது நாட்பட்டு கூட அது தன்னுடைய வைராக்கியத்துக்கு பிறந்தவன் சொல்ற அமைப்பை அந்த கிரகம் கொடுக்கும். இதனுடைய பலன் பின்னாடி சந்தி இதற்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது நிறைய ஒவ்வொரு கிரகத்துக்கு சொல்ல போனா, இப்ப சுக்கிரன்லாம் வந்து நீசமாயி போச்சு அப்படின்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்பாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. பொண்ணு நாலு பொண்ணு கூட தேடி வரும். ஆனா அந்த நாலு பொண்ணும் சேர வரும்போது நாளையுமே கட்ட முடியாம போற அமைப்பு. மீறி வர்க்கோத்தமம் பெறும்போது ஒரு வசதியான இடத்துல, ஒரு அழகான இடத்துல நமக்கு ஃபுல்லா தனவரவு இருக்கக்கூடிய, சொத்து சுகங்கள் இருக்கக்கூடிய பொண்ணை கல்யாணம் பண்ணினாலும் நீச வக்கரம் வர்க்கோத்தமம் கட்டுனாலும் அந்த சுக்கிரன் திருமணத்திற்கு பிறகு அந்த பொண்ணு வீட்டில இருந்து எந்த ஒரு பலனையும் நமக்கு அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய நிலைய நீச வர்க்கோத்தமம் கொடுக்கும். அப்ப நம்மளும் கஷ்டம், நம்ம நமக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். ஆனா போராடிட்டு இருப்போம். அந்த சொத்தோ அந்த காசோ கொடுக்கவும் மாட்டாங்க. இது சுக்கிரன் வந்து நீசமாயி வர்க்கோத்தமம் அடைவதனுடைய விதி இருக்கும். ஆனா அதை அனுபவிப்பதற்கு போராடணும். இதுதாங்க இங்க இருக்கிற விஷயம். ஆனா இயல்பா சுக்கிரன் உச்சம் பெற்றா என்ன ஆகுங்க, ஈஸியா ரெண்டு வீடு அமையும், ரெண்டு வீடு நாலு வீடு ஆகும், பொண்டு பொண்டாட்டி வீட்டுல இருந்து காசு வரும், அம்மா வீட்டு சொத்து வரும்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அமைப்பு. இதற்கு இருந்தும் கூட அனுபவிக்க முடியல, அதுக்காக போராடுறோம் அப்படிங்க அப்படிங்கிற அமைப்பு, எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு எடுத்துக்க அப்படிங்கிற அமைப்பு, இப்பயே நம்பி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சுக்கிரன் நீசம் பெற்று வர்க்கோத்தமம் பெறும்போது இந்த நிலை அனுபவத்தில் பார்க்க முடிகிறது என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.